வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு 12 லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில 2.25 நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு நாம kadaga rasi மற்றும் kadagam laknam பத்தி ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் பண்ணலாம். என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா. கடகம் ஒரு நீர் ராசி. அது மட்டும் இல்லாம சந்திரன் ஆளும் கிரகம். அதனால இவங்க ரொம்ப எமோஷனலா, அனுதாபம் உள்ளவங்களா, உள்ளுணர்வு மிக்கவங்களா இருப்பாங்கன்னு சொல்வாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை?
ஆமாம், 100% உண்மை. கடகராசிக்காரங்க தன்னோட குடும்பத்தையும் அன்பானவங்களையும் பாதுகாக்கறதுல ரொம்ப தீவிரமா இருப்பாங்க. இவங்களுக்கு வீடும் குடும்பமும் தான் உலகம். மத்தவங்களோட உணர்வுகளை ஈஸியா புரிஞ்சுக்குவாங்க, ஆதரவு கொடுப்பாங்க. ஆனா சில சமயம் அதிக உணர்ச்சி வசப்பட்டு மனநிலை மாறலாம். ஆனா இவங்க அன்பானவங்க, அக்கறையுள்ளவங்க, பச்சாத்தாபம் உள்ளவங்க. அதனால இவங்களோட எமோஷனல் பக்கத்தை புரிஞ்சுக்கணும்.
வீடும் குடும்பமும் இவங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்க. குடும்ப வாழ்க்கையில இவங்க எப்படி இருப்பாங்க?
அடடா, குடும்ப வாழ்க்கையில இவங்கள மிஞ்ச ஆளே இல்ல. ஒரு நல்ல பெற்றோர், நல்ல கணவன் மனைவி, நல்ல குழந்தைன்னு சொல்லலாம். குடும்ப உறுப்பினர்களை பாதுகாக்கறதுல இவங்களுக்கு அலாதி பிரியம்.
வீட்டை அழகா வசதியா வச்சுக்கணும்னு விரும்புவாங்க. குடும்பத்தோட நேரம் செலவழிக்க ரொம்ப பிடிக்கும். குடும்பத்துல ஏதாவது சண்டைனா சமரசம் செய்ய முயற்சி பண்ணுவாங்க. பெரிய குடும்பம்னா இவங்களுக்கு ரொம்ப ஆசை. பாரம்பரியங்களை மதிச்சு நடப்பாங்க. உறவுகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இவங்களோட குடும்பம் தான் இவங்களோட பலம்.
சரி, தொழில் வாழ்க்கை எப்படி இருக்கும்? எந்த மாதிரியான துறைகள் இவங்களுக்கு சரியா வரும்?
தொழில்லையும் இவங்க ரொம்ப அர்ப்பணிப்போட இருப்பாங்க. உறவு தொழில், விருந்தோம்பல், டீச்சிங், டாக்டர், நர்ஸ், மனநல ஆலோசகர், சமூக சேவைன்னு இப்படி மத்தவங்களுக்கு சேவை செய்யற துறைகள்ல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. தன்னோட ஊழியர்களை குடும்ப உறுப்பினர்களா கருதி நல்ல உறவு வச்சுப்பாங்க. கடின உழைப்பாளிகள், விடாமுயற்சியோட இலக்குகளை அடைவாங்க. ஆனா சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு தொழில் முடிவுகள் எடுக்க கஷ்டப்படலாம். கூட்டு முயற்சிகள்ல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க.
நிதி நிலைமை எப்படி இருக்கும்? பணத்தை எப்படி கையாளுவாங்க?
பணத்தை சேமிக்கிறதுல இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம். பாதுகாப்பான முதலீடுகளை விரும்புவாங்க. எதிர்காலத்துக்காக பணம் சேமிக்கிறதுல கவனம் செலுத்துவாங்க. வீடு வாங்குறது, நிலத்துல முதலீடு செய்யறதுன்னு நீண்ட கால திட்டங்கள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகம். பணத்தை வீணாக்கவே மாட்டாங்க. ஆனா குடும்பத்துக்காக சில சமயம் அதிகமா செலவு செய்ய நேரிடலாம். பணத்தோட மதிப்ப நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. குடும்பத்தோட நிதி பாதுகாப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ஆரோக்கியம் பத்தி சொல்லுங்க. இவங்களுக்கு பொதுவா என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரலாம்?
உடல் நலம் பத்தி அக்கறை செலுத்துவாங்க. மன அழுத்தம், உணர்ச்சி வசப்படுறதுனால செரிமான பிரச்சனைகள், வயிற்றுப்புண் வரலாம். அதனால மன ஆரோக்கியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வழக்கமான உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவு பழக்கம் அவசியம். யோகா, தியானம் ரொம்ப நல்லது. உணர்ச்சி சமநிலையை பராமரிக்கிறது ரொம்ப முக்கியம். நல்ல தூக்கம் இவங்களுக்கு அத்தியாவசியம்.
சரி, பெற்றோரா இவங்க எப்படி இருப்பாங்க? குழந்தைகளோட உறவு எப்படி இருக்கும்?
மிகவும் அன்பான, அக்கறையுள்ள பெற்றோரா இருப்பாங்க. குழந்தைகளோட ரொம்ப பாசமா இருப்பாங்க. அவங்கள பாதுகாக்கிறதுல ஆர்வம் காட்டுவாங்க. குழந்தைகளோட ஒரு வலுவான பிணைப்ப உருவாக்குவாங்க. அவங்களோட தேவைகளை பூர்த்தி செய்ய ரொம்ப கவனம் செலுத்துவாங்க. அதிக கட்டுப்பாடுகள் போடாம சுதந்திரம் கொடுப்பாங்க. குழந்தைகளை நல்லொழுக்கத்தோட வளர்க்க முயற்சி பண்ணுவாங்க. பயணங்கள் பத்தி சொல்லுங்க. எங்க போக விரும்புவாங்க?
குடும்பத்தோட பயணம் செய்ய ரொம்ப விரும்புவாங்க. கடற்கரை, மலை பிரதேசங்கள்னு அமைதியான இடங்களுக்கு போக விரும்புவாங்க. வரலாற்று இடங்கள், கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்களுக்கும் செல்ல ஆசைப்படுவாங்க. பயணத்துல புதிய அனுபவங்கள், புதிய விஷயங்களை கத்துக்க ஆர்வம் காட்டுவாங்க. நீண்ட தூர பயணங்களை விட குறுகிய தூர பயணங்களை விரும்புவாங்க. ஒரு குடும்ப சுற்றுலாவை கற்பனை செஞ்சு பாருங்க.
கேட்கவே ரொம்ப அருமையா இருக்கு. கடைசியா கடக ராசி மற்றும் kadaga laknam கொண்டவங்கள பத்தி ஒரு சுருக்கமான முடிவா என்ன சொல்வீங்க?
சுருக்கமா சொல்லணும்னா, இவங்க உணர்ச்சி வசப்படுபவர்களா, அன்பானவங்களா, அக்கறை உள்ளவங்களா இருப்பாங்க. குடும்பத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தன்னோட இலக்குகளை அடைய கடினமா உழைப்பாங்க. சில சமயம் உணர்ச்சி வசப்பட்டு கஷ்டப்படலாம்.
ஆனா அவங்களோட அன்பு, பச்சாதாபம் அவங்கள ஒரு நல்ல மனிதனா உருவாக்கும். வாழ்க்கையில பாதுகாப்பு, ஸ்திரத்தன்மை, அன்பான உறவுகளை விரும்புவாங்க. நல்ல நண்பர்கள், நம்பகமான கூட்டாளிகள், பாசமான குடும்ப உறுப்பினர்கள் இவங்க. அவங்கள புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கிட்டா வாழ்க்கை ரொம்ப அழகா இருக்கும்.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் 2 எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் 2 வேணும்னா பாகம் 2ன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் 2 கேட்டா சீக்கிரமே பாகம் 2 வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.